என்னங்க உங்களை எங்கெல்லாம் தேடிட்டே இருக்கேன், இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டிவி பார்த்துட்டு இருக்கேன். பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? என்னவோ பண்ணிட்டு போங்க, அதெல்லாம் என் பிரச்சனை இல்லை. உங்கள் பொண்ணுக்கு ஓவரா செல்லம் கொடுத்து கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எதுக்கு அந்த சின்ன பிள்ளைய எப்படி கரிச்சு கொட்டுற? உனக்கு என்ன கோவம் அவன் மேல அப்படி? எங்கன்னா அவளோட அம்மா, நான் எதுக்கு கோவப்பட போறேன் சொல்லுங்க? அவ நல்ல பிள்ளையா இருந்தா தான் நாளைக்கு நமக்கும் மரியாதை. இந்த வயசுலயே அவ்வளவு அடம் அடம் பிடிக்கிற குணத்தெல்லாம் இப்படியே நம்ம வளர விடக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் அது வேற எங்கேயாவது போய் முடியும். நீங்க புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சமா கண்டிச்சாலும் என்னையும் கண்டிக்க விட மாட்டேங்கிறீங்க, நீங்களும் கண்டிக்க மாட்டேங்கிறீங்க. குட்டி சவரா தான் போயிடுவா. ஆமாம் ஆமாம், நீ அப்படியே ரொம்ப ஒழுக்கமாக இருக்க, உன் பொண்ணு ஒன்று மாதிரி தானே இருக்கும். நான்லாம் என் பிள்ளை எதுவும் சொல்ல மாட்டேன், பாவம் நல்லா தான் இருக்கா, நல்லா தான் இருப்பா. சீராக் ஞானம் 42வது அதிகாரம் 11வது வசனம். அடக்கமற்ற மகள் மேல் கண்ணும் கருத்துமாய் இரு, இல்லையேல் பகைவரின் நகைப்புக்கும் நகரின் ஏச்சுக்கும் மக்களின் பேச்சுக்கும் அவள் உன்னை ஆளாக்குவாள். நகர் மன்றத்தில் உன்னை வெட்கத்திற்குட்படுத்துவாள். என்ன ஜீவி இது இப்படியெல்லாம் சொல்ற? பைபிளில் என்ன இருக்கோ அதை தானேங்க படிக்கிறேன். நீங்கள் வந்து புரிஞ்சிக்காம நடந்துக்கிறீங்க. உங்கள் பொண்ணு மேலே இருக்க பாசத்தில் அவளோட குணமே உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு மேலே இதெல்லாம் வளர விடக்கூடாது. கையில் பிரம்பு எடுக்காதவன் தன் பிள்ளையை பகைக்கிறான்னு இருக்கு. அதை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இது இனிமேல் நான் என்னன்னு கேட்குறேன்.